ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் ஒருத்தர் கேட்டுக்கொண்ட இதன்படி காதல் வசியம் அதுக்கு உண்டான மை பூஜை நடத்தி அவருக்கு கொடுக்கறதுக்காக செய்யப்பட்டது. இது போன்று காதல் வசிய பூஜை, மை பூஜை மற்றும் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருதல், கணவன் கணவனை விட்டு போன மனைவியோ அல்லது மனைவியை விட்டு சென்ற கணவனையோ திருப்பி வர வர வைக்கும் பூஜை, எல்லா விதமான வசிய பூஜைகளும் செய்து தரப்படும். தேவை என்றால் எங்களை அணுகவும். ஓம் மயானகாளி தாய் அன்னையை போற்றி போற்றி ஓம்.